6000 கோடி பிஜேபிக்கு வந்திருக்கு. அதுக்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எம்பிக்கு 20 கோடி வந்திருக்கு. அதே திமுகவுக்கு வந்து ஒரு எம்பிக்கு வந்து 79 கோடி வந்திருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறத கம்மியான எம்பி, ஆனா 600 கோடிக்கு மேல வந்திருக்குன்னு நாமெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கும் மேல வந்திருக்குங்கிறது இப்போ எஸ்பிஐ பார்க்கும்போது தெரியுது. சரி, அதுதான் அப்படி அப்படின்னா சரி, ஓட்டு வந்திருக்கு இல்லையா? எனக்கு வந்து அதிக ஓட்டு வந்திருக்குன்னு திமுக சொல்லுது, பிஜேபி வந்து இந்தியா பூரா ஓட்டு வந்திருக்குன்னு சொல்லுதுன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு 449 ரூபா செலவு பண்ண கணக்கு வருது. அதே பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு 269 ரூபா செலவு பண்ண கணக்கு தான் வருது. இப்ப சொல்லுங்க, யார் வந்து அதிகம், யார் வந்து கம்மி? கொலை செய்யறது பரவாயில்லையா, இல்ல பிக் பாக்கெட் அடிச்சா விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டா ரெண்டையும் விடமாட்டேன்னு தான் நீதிமன்றம் சொல்லும். அப்படிதான் அதை சொல்லுச்சு. இல்ல இல்லைங்க, அவர் பேரையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லு. இப்ப சொல்லியாச்சு, அதானி பேரை காணோம், அம்பானி பேரை காணோம், உங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. மார்டின் பேர் தான் பெருசா வருது. மார்டின் எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்தாருன்னு வருது. ஏன்னா அவர் லாட்டரி பாவம் இந்தியா பூரா கொடுத்து எல்லாரையும் கோடீஸ்வரன் ஆக்கணும்னு நினைக்கிறார். ரொம்ப வருஷமா அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ விசிகால அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுங்கிற ஒரு பேச்சு வந்தது, அதுவும் தனி தொகுதியாக கொடுக்கணுங்கிற பேச்சு வந்தது. அவங்க தான் எனக்கு நிதி கொடுக்குறாங்கன்னு விசிகா பேசியதாக ஒரு பேச்சு வந்தது. திமுக அதெல்லாம் வேண்டாம், நான் கம்யூனிஸ்டுக்கு போன வாட்டி 25 கோடி கொடுக்கலையா, உனக்கு நான் அந்த மாதிரி 30 கோடி கொடுக்குறேன், மார்டினை எங்களுக்கு அனுப்ப சொல்லு, நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் பிஜேபி மேல ஒரு குற்றம் சொல்லணும்னா எனக்கு மமதா பானர்ஜி டெக்னிக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஒன்னா கையில அடிபட்டுருது, காலில் அடிபட்டுருது, வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் நெத்தியில வழியிற அந்த நீரை, ரத்தத்தை துடைக்கிறதுக்கு கூட ஒரு டாக்டருக்கோ ஒரு நர்ஸுக்கோ அவங்கள தொடறதுக்கே அருவருப்பா இருந்திருக்கா தெரியல எனக்கு. அப்படி நடந்துடக்கூடாது சாமி. ஆனா அப்படி ஒரு அருவருப்போட அந்த ரத்தத்தோடயே போற மாதிரி இந்த மாதிரி டிராமாலாம் பண்ற அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டு பாண்டை பத்தி எல்லாம் பேசாதீங்க. ஏன்னா பிஜேபி அதாவது குற்றம் கண்டுபிடிச்சவன் மேலேயே சாடுறதுங்கிறது வந்து பழைய டெக்னிக், ஷூட்டிங் த மெசஞ்சர்னுவாங்க. நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, அந்த கட்சியில இருந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்திருக்கு, அந்த ஆள் தப்பு பண்ணியிருக்கான், அவனை நீங்க வந்து கரெக்டா அயலகத்துறை முக்கியஸ்தரா மாத்துறீங்க, அவனை கரெக்டா ரூட்டு போட்டு கொடுத்து எல்லா வேலையும் பண்றீங்க. மாட்டின உடனே கபால்னு அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டு ட்விட்டர்ல இருந்து எல்லா போட்டோஸையும் நீக்கிடுறீங்க. இது உங்களுக்கு ஓகே, பட் நாட்டுக்கு அது முக்கியம் இல்லையா? ஏன்னா அவன் வித்தது போதைப் பொருள், போதைப் பொருளால பாதிக்கப்பட போறது ஏழை இளைஞர்கள் தான். அவங்களை காப்பாற்றணுங்கிற எண்ணத்துலதான் அண்ணாமலை வந்தாரே ஒழிய உங்களை, நான் ஒரு இந்து, நான் தமிழ் தான் எனக்கு தாய்மொழியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் தமிழ்நாட்டில் படிக்கிறேன்னா நான் தமிழை படித்தே ஆக வேண்டும். எனக்கு வந்து அந்த காலத்துல நீட்டுக்கு வராத நிலையில மெடிக்கல் சீட்டோ அல்லது ஏதாவது இன்ஜினியரிங் சீட்டோ கிடைக்கணும்னா அந்த மார்க் வந்து ஸ்டேட் போர்டில் இருந்தால் தான் எனக்கு கொடுப்பாங்க. பெரும்பான்மையினர் எனக்கு அதுதான் நீதி.
நான் எங்க தாத்தா தெலுங்கா இருந்தாலும் அதற்கு பிறகு நான் தமிழனா வந்தாலும் நீங்க என்ன ஏத்துக்கிட மாட்டீங்க, நான் தமிழ்ல படிக்கலைன்னா. ஆனால் சிறுபான்மையினர் இங்க வந்து ரொம்ப வருஷமா இருப்பாங்க, அவங்க உருது தான் படிப்பாங்க. ஹைதராபாத்ல இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஹைதராபாத்ல உருது தான் பிரதானமான மொழியாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இங்க வந்து நான் தமிழை தான் கொண்டு வருவேன், தமிழ்ல பேசினாதான் மார்க் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய கெத்து உள்ள ஒரு திமுக சிறுபான்மையினரை மட்டும் கண்டுக்காம இருக்கிறதுங்கிறது வந்து தவறு என்றாலும், ஒரு 3 நாள் தள்ளி வச்சா உலக போர் வந்துடும், அதன் மூலமா பொன்முடி ஐயா வந்து சிறைப்பிடிக்கப்படுவார்னு ஏதாவது நினைச்சிட்டாங்களா என்னன்னு. 3 நாள் போயிருக்காரு. இதுல என்ன இவருக்கு கொடுக்க முடியாம போறதுக்கு என்ன இருக்கு? இவர் என்ன சாதாரண அக்கிஸ்டா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு சனி ஞாயிறு எல்லாம் உள்ள வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு திங்கக்கிழமை காலைல கொண்டு வந்து ரிலீஸ் பண்ற அந்த மாதிரியான விஷயமா? பொன்முடி ஐயா ரொம்ப வருஷமா அரசியல்ல இருக்காரு, நிறைய ஃபாரின் கரன்சி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு, நிறைய பெரிய அயல்நாட்டு தொடர்புகள்லாம் அவருக்கு இருக்கு. அவரை போய் ஒரு 3 நாளைக்கு பதவியில தள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா? அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஒரு பேச்சுக்கு வேணா சொல்லலாம், தேர்தல் அறிவிச்சுட்டா அமைச்சர் பதவி ஏற்றக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்டத்துல உள்குத்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலமா தடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். நீதிமன்றம் சொல்லுச்சு, உங்களுக்கு பதவிக்கான அருகதை கிடையாது, உங்களை சிறையில் தள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுச்சு. ஐயா நான் ரொம்ப வயசா.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது எலக்டோரல் பாண்ட் சம்பந்தமா பாஜகவுக்கு தான் பெரிய அடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல வந்து திமுகவுக்கு தான் அடி விழுந்த மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு தேசிய கட்சியோட 10% திமுக கையில இருக்கிற மாதிரி. இப்போ மார்டின் அவர்களுக்கும் திமுக விசிகாக்கு ஒரு தொடர்பு சொல்லப்படுது. மார்டின் அவர்கள் வந்து விசிகாக்கு தான் அதிகமாக காசு செலவு பண்ணியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஆனால் விசிகாக்கு வந்து எலக்டோரல் பாண்டுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற போது மார்டின் வந்து திமுகக்காக தான் அந்த மார்டினுடைய காசுகள் இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும்.
இல்ல, எலக்ட்ரோரல் பாண்ட் பத்தி இன்னும் 100 முறை சொல்ல வேண்டி வரும். யாருக்கு கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்க, எதுலேருந்து கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிற எந்த தகவலும் இல்லாத ஒரு 76 வருட இந்தியா. இப்ப யாருக்கு கொடுத்தாங்க தெரியும், எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரியும், எங்கேருந்து கொடுத்தாங்கங்கிறது வங்கியின் மூலமாக வர்றதுனால தெரியும். எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது நாமளே இன்ஃபரன்சஸ் எடுத்துக்கலாம். ஆனால் யார் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது மட்டும் அதில் மறைக்கப்படுறதுக்கு நேர்மையான காரணம். நான் வந்து இப்போ காங்கிரஸுக்கு கொடுத்துட்டேன், திரிணாமுல் காங்கிரஸ் என்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. காங்கிரஸுக்கு கொடுத்தியே அவங்களே என்கிட்ட சீட்டு கேட்டு அலையிறாங்க, அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட நான் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னும் பொழுது நீ அவங்களுக்கே 10 கோடி கொடுத்துருக்கேன்னா எனக்கு நீ வந்து 15 கோடி கொடுக்கணும்னு சொல்லு. இல்லைங்க, நான் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இல்லை, இருந்த பணத்தை நான் கொடுத்துட்டேங்கிறேன். என்னை நைட்டு வெட்டிடுவாங்க.
ஸோ இதுதான் அதுல வந்து மறைப்படுறதற்கான காரணம். நான் ஏற்கனவே உங்களோட பேசும்போது சொல்லியிருக்கேன். ஒரு சாட்சியை ஒரு இன்ஃபார்மர் சொல்றாருன்னு சொன்னா அந்த சாட்சியை நம்ம மறைக்கிறோம். எதுக்காக மறைக்கிறோம்? அவருக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மறைக்கிறோம். ஒரு அடையாளம் காட்டப்படும் போது கூட நம்ம யார் பார்க்குறாங்களோ அவங்க முகத்தை மறைச்சிட்டு நம்ம கொண்டு போறோம். அதன் மூலமா அவங்க பெண்ணா ஆனான்னு தெரியாத அளவுக்கு கொண்டு போறோம். ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஓட்டு போடும் பொழுது கட்சியோடைய கொறடா என்ன சொல்றாரோ அதுதான் ஓட்டு போடணும்னு சொல்லியாச்சு. கொறடாக்கு மீறி ஓட்டு போட்டா உனக்கு அந்த பதவி போய்விடும், சின்னத்தின் மூலமாக நீ ஜெயிச்சதுனால உனக்கு அந்த பதவி போயிடும்னு சொல்லப்பட்டும் இவங்க வந்து யாருக்கு யார் ஓட்டு போட்டாங்கிறத ரகசியமா ஏன் வைக்கிறாங்க? நான் தானே தேர்ந்தெடுத்தேன் எம்எல்ஏவை, அவரு கரெக்டான ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியணுமா வேண்டாமா? அப்படி தெரியல அப்படிங்கிறது தான் மைய குற்றச்சாட்டு. சரி, முதல்ல வந்த பிரச்சனை என்ன, 6000 கோடி வந்திருக்கு. ரெண்டாவது என்ன சொன்னாங்க, ஆளுங்கட்சிக்கு தான் பணம் வரும், எதிர்கட்சிக்கு வராது. ஒரு டெண்டர் வேணும்னா அதை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னாங்க. 6000 கோடி பிஜேபிக்கு வந்திருக்கு. அதுக்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எம்பிக்கு 20 கோடி வந்திருக்கு. அதே திமுகவுக்கு வந்து ஒரு எம்பிக்கு வந்து 79 கோடி வந்திருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறத கம்மியான எம்பி, ஆனா 600 கோடிக்கு மேல வந்திருக்குன்னு நாமெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கும் மேல வந்திருக்குங்கிறது இப்போ எஸ்பிஐ பார்க்கும்போது தெரியுது. சரி, அதுதான் அப்படி அப்படின்னா சரி, ஓட்டு வந்திருக்கு இல்லையா, எனக்கு வந்து அதிக ஓட்டு வந்திருக்குன்னு திமுக சொல்லுது, பிஜேபி வந்து இந்தியா பூரா ஓட்டு வந்திருக்குன்னு சொல்லுதுன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு 449 ரூபா செலவு பண்ண கணக்கு வருது. அதே பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு 269 ரூபா செலவு பண்ண கணக்கு தான் வருது. இப்ப சொல்லுங்க, யார் வந்து அதிகம், யார் வந்து கம்மி? ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய திமுகக்கு 600, 700, 800 கோடி வந்திருக்கு. 18 ஸ்டேட்டு பல யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு வெறும் 6000 கோடி தான் வந்திருக்கு. இப்ப யாரை பார்த்து நான் பச்சாதாபப்பட வேண்டும்னு நீங்க சொல்லுங்க. சரி, ஆளும் கட்சியாக இருந்தால் தானே பணம் வரும்னு நீங்க சொல்றதா இருந்தா 2021க்கு அப்புறம் தான் திமுகவுக்கு பணம் வந்ததா? அதுக்கு முன்னாடி 10 வருஷம் வீட்டுல தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, தூக்கி போடப்பட்டாங்க தமிழ்நாட்டால. ஒரு சீட்டு கூட நீ ஒரு சூழ்நிலையில கூட நீ முதலமைச்சராக முடியாதுன்னு 10 வருஷம் தூக்கி போடப்பட்ட கட்சி. அதுக்கு முன்னாடி 14 வருஷம் எம்ஜிஆரால் தூக்கி போடப்பட்ட கட்சி. அந்த கட்சிக்கு எப்படி எதிர்கட்சியா இருக்கும்போது பணம் வந்தது? எது ஒரு கட்சிக்கு பணம் கொடுக்கறதுங்கிறத வந்து நான் நினைச்சா கொடுக்கலாம், நீங்க நினைச்சா கொடுக்கலாம். 2000க்கு கம்மியா இருந்ததுன்னா கேஷா கொடுக்கலாம். அதுக்கு மேல போச்சு அப்படின்னா 1000 ரூபாயில இருந்து 1 கோடி வரைக்கும் அல்லது ஏதோ ஒரு டினாமினேஷன்ல நான் வந்து கட்சிகளுக்கு பணம் கொடுக்கலாம். இதுல என்ன தவறு இருக்கு? ஆனால் இது நீதிமன்றத்திட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா நீதிமன்றம் ஏன் வேண்டான்னு சொல்லும்னா, நீதிமன்றத்திட்ட போய் ஐயா கொலை செய்யறது பரவாயில்லையா, இல்ல பிக் பாக்கெட் அடிச்சா விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டா ரெண்டையும் விடமாட்டேன்னு தான் நீதிமன்றம் சொல்லும். அப்படித்தான் அதை சொல்லுச்சு. இல்ல இல்லைங்க அவர் பேரையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லு. இப்ப சொல்லியாச்சு, அதானி பேரை காணோம், அம்பானி பேரை காணோம், உங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. மார்டின் பேர் தான் பெருசா வருது. மார்டின் எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்தாருன்னு வருது. ஏன்னா அவர் லாட்டரி பாவம் இந்தியா பூரா கொடுத்து எல்லாரையும் கோடீஸ்வரன் ஆக்கணும்னு நினைக்கிறார். ரொம்ப வருஷமா அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ விசிகால அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுங்கிற ஒரு பேச்சு வந்தது. அதுவும் தனித்தொகுதியாக கொடுக்கணுங்கிற பேச்சு வந்தது. அவங்க தான் எனக்கு நிதி கொடுக்குறாங்கன்னு விசிகா பேசியதாக ஒரு பேச்சு வந்தது. திமுக அதெல்லாம் வேண்டாம், நான் கம்யூனிஸ்டுக்கு போன வாட்டி 25 கோடி கொடுக்கலையா, உனக்கு நான் அந்த மாதிரி 30 கோடி கொடுக்குறேன், மார்டினை எங்களுக்கு அனுப்ப சொல்லு, நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே இயல்பாக நடக்கக்கூடிய நேர்மையான ஒரு விஷயம். ஏன்னா வந்தது வெள்ளை பணம், ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் கருப்பு. அதனால தான் பாண்டு வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. விசிகாக்கு திமுக மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ அதுல சில கம்பெனிஸ் இருக்கு, அந்த கம்பெனிஸ் வந்து லாபமே இல்லாத கம்பெனியா இருக்கு. இப்போ மிகப்பெரிய நகைக்கடைன்னு ஒரு ஊர்ல இருக்கும், 10 சின்ன கடை இருக்கும். நீங்க பொதுவா ஒரு நகை வாங்கணும்னா பெரிய கடைக்கு தான் போவீங்க, ஏன்னா அங்கதான் டிசைன் இருக்கும். அப்ப அந்த சின்ன கடைகள்லாம் எப்படி பொழுது ஓட்டுது? சின்ன கடைகளில் எந்த நகையை வேண்டுமானாலும் வாங்கி கொள்வாங்க. உங்களுக்கு சீட்டு நடத்துவாங்க, 100 ரூபா சீட்டு, 200 ரூபா சீட்டுன்னு நடத்துவாங்க. அதனால நீங்க சின்ன கடைக்கு போறீங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனி கூட தனக்கு லாபம் இல்லைனாலும் அதனுடைய மாஸ்டர் கம்பெனின்னு ஒன்று இருக்கும். இப்போ ஜிஆர் தங்க மாளிகைன்னா ஜிஆர் தங்க மாளிகையே 100 சின்ன கடையை என்கரேஜ் பண்ணும். அதே மாதிரி லலிதா வந்து ஒரு 50 சின்ன கடையை என்கரேஜ் பண்ணும். இது இயல்பாக வியாபாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை. எதை எடுத்தாலும் பிஜேபி மேல ஒரு குற்றம் சொல்லணும்னா எனக்கு மமதா பானர்ஜி டெக்னிக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஒன்னா கையில அடிபட்டுருது, காலில் அடிபட்டுருது, வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் நெத்தியில வழியிற அந்த நீரை, ரத்தத்தை துடைக்கிறதுக்கு கூட ஒரு டாக்டருக்கோ ஒரு நர்ஸுக்கோ அவங்கள தொடறதுக்கே அருவருப்பா இருந்திருக்கா தெரியல எனக்கு. அப்படி நடந்துடக்கூடாது சாமி. ஆனா அப்படி ஒரு அருவருப்போட அந்த ரத்தத்தோடயே போற மாதிரி இந்த மாதிரி டிராமாலாம் பண்ற அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு பாண்டை பத்தி எல்லாம் பேசாதீங்க. ஏன்னா பிஜேபி ஜேம்ஸ் பாண்ட்
அதே மாதிரி இப்போ டிஃபமேஷன் கேஸ் வந்து ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீதும் இபிஎஸ் அவர்கள் மீதும் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ போதைப் பொருள் தொடர்பு தான் அதுவும் என்சிபி வந்து ரைட்.
ரைடு நடத்தியிருக்கு, பெரிய அளவில் பண்றது.
ஆமா, வீட்டு ஜாஃபர் சாதிக் அவருடைய வீட்டில இருந்து 2 பெரிய பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க.
அமீருடைய வீட்டுல ரைடு நடத்திருக்கு, வீட்டுல போய் எடுத்திருக்கு.
ஸோ இந்த டிஃபர்மேஷன் போடப்பட்டதற்கும் இதற்கும் வந்து ஏதாவது தொடர்பு இருக்குதா?
தொடர்பெல்லாம் ரொம்ப வருஷமா இருக்கு. 2Gல பெரிய அளவுல பேச ஆரம்பிச்சு ஜூனியர் விகடன்ல புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கட்டுரை வந்துகிட்டே இருந்தது. தபால்னு ஆராசா என்ன பண்ணிட்டாரு, 2Gயை பற்றி தீர்ப்பு சொல்ற வரைக்கும் யாரும் பேசக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்திட்ட போய் நீயே பேச முடியாதுன்னு சொல்லி தான் அந்த வழக்கே முடிஞ்சது. அது வேற விஷயம். ஸோ இவங்க வேலையே அதுதான். இவர்களை யாராவது குறை சொன்னா உடனே ஒரு இதை போட்டு ஸ்டாப் பண்ண பார்ப்பாங்க. அதே இவங்க எதை வேணாலும் குறையாக ஒரு 6 தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு 4 அல்ல கையை அனுப்பிச்சு வச்சுட்டு ஒரு 3 நெறியாளர் வேற உட்கார வச்சுக்கிட்டு மாத்தி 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 பொய்யையும் புரட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மக்களுக்கு கண்டிப்பா நல்லபடியா புரியும்.
ஏன்னா இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக் மேல கேஸ் இருந்தது அப்படின்றது அண்ணாமலை அவருக்கும் அவருடைய நண்பராக இருந்த பேட்ச்ல இருந்த அவருக்கும் தெரியும் அரவிந்தனுக்கு. ஸோ இவர் வந்து அந்த கட்சியில தான் இருக்காருன்னு தெரியுது. அப்ப நீங்க முதல்ல அதை வந்து சொல்லியிருக்கலாம் இல்லையா? இப்ப வந்து எஃப்ஐஆர் ஃபைலை தூக்கிட்டு வரீங்க. அப்ப இது வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சு அண்ணாமலை மூலமாக பாஜகவின் மூலமாக தான் ஜாஃபர் சாதிக்கை உள்ள கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணாங்க. இதுக்கு பின்னாடி பாஜகன்ற
இல்ல இல்ல, அதாவது குற்றம் கண்டுபிடிச்சவன் மேலேயே சாடுறதுங்கிறது வந்து பழைய டெக்னிக், ஷூட்டிங் த மெசேஞ்சர்னுவாங்க. நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, அந்த கட்சியில இருந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்திருக்கு, அந்த ஆள் தப்பு பண்ணியிருக்கான், அவனை நீங்க வந்து கரெக்டா அயலகத்துறை முக்கியஸ்தரா மாத்துறீங்க, அவனை கரெக்டா ரூட்டு போட்டு கொடுத்து எல்லா வேலையும் பண்றீங்க. மாட்டின உடனே கபால்னு அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டு ட்விட்டர்ல இருந்து எல்லா போட்டோஸையும் நீக்கிடுறீங்க. இது உங்களுக்கு ஓகே, பட் நாட்டுக்கு அது முக்கியம் இல்லையா? ஏன்னா அவன் வித்தது போதைப் பொருள், போதைப் பொருளால பாதிக்கப்பட போறது ஏழை இளைஞர்கள் தான். அவங்களை காப்பாற்றணுங்கிற எண்ணத்துலதான் அண்ணாமலை வந்தாரே ஒழிய உங்களை விமர்சிக்கணுங்கிறதோ அது எதுவுமே இல்லை. இதுல அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப வருத்தம் என்ன இருக்கும்னா, எடப்பாடி ஐயாவோட சேர்த்து டிஃபமேஷன் போட்டதுதான். ஏன்னா எடப்பாடி பாவம் அவர் மாட்டுக்கு அமைதியா உட்காந்துருந்தார், பங்காளிகள் ஏதோ பண்றாங்க, சரி தேர்தல் வரும்போது நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எப்ப 4 வருஷம் வாய் மூட்டு உட்காந்துருப்போம், தேர்தல் வரும்போது மட்டும் போராட்டம் நடத்துவோம்னு ஒரு அருமையான ஒரு அற்புதமான அரசியலை பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பிடிச்சு கொண்டு வந்து சுறுசுறுப்பா இருக்கிற டெய்லி பேசுகின்ற எல்லா தவறுகளையும் சொல்லுகின்ற அண்ணாமலையோட ஒப்பிட்டீங்கன்னா அவர் கோவம் வருமா? அவர் அதை கவுண்டமணிக்கும் ஓமக்குச்சி நரசிம்மனுக்கும் வித்தியா, அது வேற, நான் சொல்ற உதாரணம் வேற காரணத்துக்காக கம்பேர் பண்ணீங்கன்னா இப்ப அண்ணாமலை ரொம்ப வருத்தப்படுறாரு, ச்சே என்னையும் எடப்பாடியும் சேர்த்து போட்டாங்களே அப்படின்னு வேணா அவர் வருத்தப்படலாம். மான நஷ்ட வழக்குன்னு ஒண்ணு போட்டீங்களே, போடுங்க, தொகுதி தொகுதியா போடுங்க. மானம்தான் போச்சு இல்ல, 1,30,000 கோடி உங்களுக்கு இருக்குன்னு ஏப்ரல் 14ஆம் தேதி 9 பேருக்கு சொன்ன உடனே போச்சு இல்ல, அந்த கேஸ் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதை முதல்ல போடுங்க, டிஃபமேஷன் அப்புறம் பாத்துக்கலாம்.
இந்த மாதிரி போதைப் பொருள்ன்றது வந்து கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு முதலமைச்சரா இருக்கட்டும், சங்கர் ஜிவாலா இருக்கட்டும், அதை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வராங்க.
நாங்களும் அதே தானே சொல்றோம். அவர் ஜாஃபருடைய கட்டுப்பாட்டுல தெளிவா இருக்குது, அதன் மூலமா நெதர்லாண்ட்ஸுக்கு போகுது, ஆஸ்திரேலியாவுக்கு போகுது, அவர் கட்டுப்பாட்டுல இருந்து நீக்கி விடுங்கன்னு தான் நாமளும் சொல்றோம்.
ஆனா இந்த போதைப் பொருள்னால வந்து இப்ப நம்ம நிறைய கற்பழிப்புகள் பார்த்துட்டு இருந்தோம் பாண்டிச்சேரியில இருந்து எல்லாமே. ஸோ இது மட்டும் இல்லாம நேற்று வந்து ஒரு சிறுவனை வந்து ஒரு 10 வயது குழந்தை ஓரின சேர்க்கையுமே அந்த பையனுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா இன்னும் வந்து இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவரோ இல்ல ஒரு ஆளும் கட்சி வந்து தங்கள் மேல ஒரு இது விழாம அவங்க சொல்றது வந்து நம்ம ஒரு விதமா எடுத்துக்கலாம். ஆனா ஒரு தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களே வந்து நாங்க சிறப்பா இருக்கிறோம், நாங்க இந்தியால நாங்க தான் சிறப்பா செயல்படுறோன்றது சென்ட்ரலுடைய போதைப் பொருள் தடுப்பு முகாமே சொல்றாங்க, நாங்க சிறப்பா தான் செயல்படுறோம்னு அவரும் அந்த ஒரு நோக்குல வந்து போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி தடுக்கப்படும்.
முதலமைச்சர் மத்திய அரசு வஞ்சிக்குது வஞ்சிக்குதுன்னாரு, சொன்னாரா? சொல்லிட்டு இந்த புயல் மேட்டர் வந்த உடனே என்ன பண்ணாரு? மத்திய அரசே என்னை பாராட்டி விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு உயர் அதிகாரி கண்டிப்பாக நாடு கண்ட்ரோல்ல தான் இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி சொன்னா தான் உங்களுக்கோ எனக்கோ பயம் இல்லாம இருக்கும். நாளைக்கு எல்லாரும் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புறதை நிறுத்திட்டீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, இனிமேல்ட்டு யாரையும் வெளியில அனுப்ப வேண்டாம், பெண்கள் எல்லாம் வீட்டுக்கே அனுப்ப, வீட்டு விட்டு வெளில அனுப்ப வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாடு வளரணும் இல்லையா? அப்போ ஒரு டிஐஜி அது மாதிரி சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் இதெல்லாம் கதை கரெக்டா தப்பா, இந்த ஆளுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்தது சரியா தவறா, அது யார் முடிவு பண்ண போறா? அது கண்டிப்பா டிஐஜி முடிவு பண்ண முடியாது, அதுதான் நீதிமன்றம் பாத்துக்குது. ஆக இவர்கள் சொல்லுவதில் எல்லாம் நியாயம் இருக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் தவறுகள் தடுக்கப்படவில்லை. இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் அங்க வந்து கஞ்சா வர்றதோ ரவுடிகள் ஆட்சி வர்றதோ இது இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது, பிரிவினைவாதம் பேசப்படுகிறதோ இது எல்லாம் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம்.
போதைப் பொருள் வந்து இவரு ஜாஃபர் சாதிக் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்றத வந்து அக்யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பல விஷயங்கள் வெளியில வருது. ஏன்னா வந்து இந்த கற்பழிப்புக்கு எல்லாமே போதைப் பொருள் தான் காரணம்ன்றது பாண்டிச்சேரி இருக்கட்டும், திருப்பூர்ல ஒரு குழந்தை, 17 குழந்தை, இந்த பையன்.
அந்த அளவுக்கு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தவறு செய்கின்றவர்கள், அதாவது நம்ம வீடுக்கு பக்கத்திலேயோ எதிர்க்கையோ சும்மா ஒரு ஆள் உட்காந்துருக்கான்னா, ஒரு ஒழுக்கமா ஒரு வேலைக்கு போகாம கண்ட நேரத்துல போறது கண்ட நேரத்துல வருதுன்னு இருந்தான்னா அவனை கண்காணிக்கிறதுங்கிறது நம்மளுடைய பொறுப்பு. அது வந்து ஒரு அரசாங்கம் செய்யணும்னு எதிர்பார்க்கறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குப்பை தொட்டி வச்சுட்டா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குப்பை தொட்டியை வச்சுட்டாங்க, நாம என்ன பண்ணுவோம்? ஓ, மாநகராட்சி சுறுசுறுப்பா வேலை செய்யுது, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு குப்பை தொட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? மாட்டோம். கண்டிப்பா அந்த குப்பை தொட்டியை நம்ம வீட்டுல இருந்து எடுத்து பக்கத்து வீட்டுல நம்மளோட தொல்லை பண்ற அவன் வீட்டுக்கிட்ட வச்சிட சொல்லுவோம். ஏன்னா அங்கேருந்து ஸ்மெல் வந்தா அவனுக்கு வந்து அவன் நாசமா போகட்டும்னு நினைக்கிறது இயல்பான ஒரு விஷயம். அதே ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க டேபிளுக்கு பக்கத்துல குப்பை தொட்டி வைக்கலன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். ஏன்னா நீங்க போடுற குப்பையெல்லாம் பக்கத்து சேர்ல போய் போட முடியாது உங்களால, அங்கேயே பக்கத்துலேயே போடுறோம். ஆக ஆபீஸ்ல உங்களுக்கு பக்கத்திலேயே குப்பை தொட்டி வேணும், வீட்டுல உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தான் குப்பை தொட்டி வேணும். இது மனித இயல்பு. ஆனால் நாம தான் பார்த்துக்கணும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தரை கட்சியில் வளர விட்டு அவருடைய திரைப்படத்துறையின் மூலமாக இன்னும் லிஸ்ட் இருக்கு, இந்த லிஸ்டுக்குள்ள போச்சுன்னா இவர் எவ்வளவு கொடுத்தாருங்கிறதெல்லாம் தெரியும். 600 கோடி திமுக 600 கோடியோ 1000 கோடியோ எங்கிருந்து வந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் அதை வாங்கி கொண்டு போய் டெபாசிட் பண்ணியிருக்காங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது வெட்ட வெளிச்சமாக வரும். வரும் பொழுதுதான் இவங்கெல்லாம் எப்படி கொடுத்தாங்க, திமுக எப்படி சம்பந்தம் வந்ததுங்கிறதெல்லாம் கண்டிப்பா தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூழ்நிலையில இவங்க கட்சியை விட்டு நீக்கி விட்டு அவன்கிட்ட இருந்து நான் ஒதுக்கிக்கணும்னு நினைக்கிறது தான் பெரிய விஷயம். செந்தில் பாலாஜி மாதிரி தப்பு படந்தாலும் நான் வச்சுப்பேன், அவரை அமைச்சராகவே வச்சுப்பேன், ஜாமீன் நீ எவ்வளவு நாள் கொடுக்கலனாலும் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி கடைசியில செந்தில் பாலாஜி ஐயாவை விட்டுருங்க ஐயா, நீங்க அமைச்சரவையில இருந்து எடுத்தா தான் எனக்கு ஜாமீன் கொடுப்பாங்க போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்ணது வேணா நான் தப்புன்னு சொல்றேன்.
மாதிரி ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி இம்போசிஷன் இங்க இருக்கு அப்படின்ற ஒரு வாதம் இல்ல.
இன்னும் வேற இருக்காது இந்தி திணிப்புலாம்.
அந்த வாதத்தை வந்து எதிர்கட்சியினருக்கு, இந்த ஆளும் கட்சியான திமுக வந்து எதிர்கட்சியினர் மேல வந்ததும் பாஜக மேல வந்து வச்சுட்டு இருக்கிற நிலையில தமிழ் அப்படின்றத வந்து நாம் தமிழரா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப ஒரு ஓவர் ஹேண்டடா பேசுற ஒரு விஷயம். ஆனா இங்க வந்து இப்ப வரப்போற இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே 10th படிக்கிற குழந்தைங்க வந்து தமிழை வந்து எழுத வேண்டாம், சிறுபான்மை மொழியை வந்து தான் உங்களுடைய தாய்மொழியா இருந்தா நீங்க அதுல எழுதலாம், தமிழ் வந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தமிழ்ன்ற மொழி தாய்மொழி, அது இங்க இருக்கும்போது கத்துக்கணும் இல்லையா? ஸோ அது வேணாம்னு சொல்லிட்டு நீங்க ஏன் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து என்கரேஜ் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
நான் ஒரு இந்து, நான் தமிழ் தான் எனக்கு தாய்மொழியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் தமிழ்நாட்டில் படிக்கிறேன்னா நான் தமிழை படித்தே ஆக வேண்டும். எனக்கு வந்து அந்த காலத்துல நீட்டுக்கு வராத நிலையில மெடிக்கல் சீட்டோ அல்லது ஏதாவது இன்ஜினியரிங் சீட்டோ கிடைக்கணும்னா அந்த மார்க் வந்து ஸ்டேட் போர்டில் இருந்தால் தான் எனக்கு கொடுப்பாங்க. பெரும்பான்மையினர் எனக்கு அதுதான் நீதி.
ம்.
நான் எங்க தாத்தா தெலுங்கா இருந்தாலும் அதற்கு பிறகு நான் தமிழனா வந்தாலும் நீங்க என்ன ஏத்துக்கிட மாட்டீங்க, நான் தமிழ்ல படிக்கலைன்னா. ஆனால் சிறுபான்மையினர் இங்க வந்து ரொம்ப வருஷமா இருப்பாங்க, அவங்க உருது தான் படிப்பாங்க. ஹைதராபாத்ல இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஹைதராபாத்ல உருது தான் பிரதானமான மொழியாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இங்க வந்து நான் தமிழை தான் கொண்டு வருவேன், தமிழ்ல பேசினாதான் மார்க் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய கெத்து உள்ள ஒரு திமுக சிறுபான்மையினரை மட்டும் கண்டுக்காம இருக்கிறதுங்கிறது வந்து தவறு என்றாலும் அவங்களுடைய ஒரு பெற்றோருடைய நிலையிலேருந்து எடுத்து பாருங்க. அவங்க இந்த தமிழெல்லாம் படிக்கணுங்கிறதுக்கெல்லாம் வரல. என்னைக்கா ஒரு நாள் இந்த நாடு பிரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு வேற சில வேலைகளை பண்ணலாம்னு ஒரு சில பேர் நினைக்கத்தான் செய்வாங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் நினைக்கத்தான் செய்வாங்க. அவங்க அரசியல் ரீதியா சொல்லி இந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க. கூடவே டிரான்ஸ்ஃபர் மூலமா வர்றவங்களுக்கு அவங்க அவங்க மொழியில எழுதலாம்ங்கிறத சொல்லிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டமே தப்பு. நான் 3 மொழி படிப்பவனாக இருந்தால் இந்த கேள்விக்கே வேலை இல்லை. நான் தாய்மொழியும் இன்னொரு மொழியையும் அல்லது என்னுடைய தாய்மொழியையும் இன்னொரு மொழியையும் படிக்க முடியுங்கிறத தான் உண்மையான ஒரு வசதி. அதை தான் பிஜேபி ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, அண்ணாமலை ஐயா வந்த உடனே தமிழ்நாட்டுல நவோதயா பள்ளிகள் வர ஆரம்பிச்சிடும். நவோதயா பள்ளிகள் வர ஆரம்பிச்சதுன்னா இங்க அரசு உயர்நிலை பள்ளின்னு இருக்கு இல்லையா, அது மத்திய அரசனுடைய பள்ளியாக மாறும். கண்டிப்பா அதன் மூலமாக 3 மொழி கொள்கை வரும். நீங்க நினைக்கிற மொழியில படிச்சுட்டு போகலாம். அது வரைக்கும் இந்த பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும்னு விட்டுருவோம். ஆனா ஒரு வருஷத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு தெரியல.
நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சின்னம் பறிக்கப்பட்டப்போ பாஜகவினர் மீது தான் நாம் தமிழர் வந்து குற்றம் சாட்டு வச்சிருந்தாங்க. என்னதான் அவங்க அப்ளை பண்ணாட்டியும் நாம் தமிழர் வந்து
பிஜேபி மேல குற்றச்சாட்டுன்னு வைக்கல, இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு உடனே அவங்க மத்திய அரசு குற்றம் சொல்றாங்க.
ஆ.
ஏன்னா இவங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கும் மத்திய அரசுக்குமான வித்தியாசம் தெரியல, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் மத்திய அரசுக்குமான வித்தியாசம் தெரியல. கண்டிக்கும் போது மட்டும் சுப்ரீம் கோர்ட்டு தனியா தெரியும், தண்டிக்கும் போது எல்லாம் ஒண்ணுங்கிற மாதிரி தெரியும். அப்படிங்கிற பிரச்சனையில இருக்கு. இவர் விண்ணப்பிக்கல, அதனால இவருக்கு சின்னம் கிடைக்கல. கமல் பாவம் அவர் 0 சீட்டுக்கு கையெழுத்து போடுறாரு. ஆனா அவர் போய் விண்ணப்பிச்சு டார்ச் லைட்டை வாங்கிட்டு வந்துட்டார். அந்த உடஞ்சு போன டிவி எங்கேயாவது கொடுத்தாருன்னா அது ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு விலை கேட்கறாங்க. கமல்கிட்ட பேசினா சொல்லுங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து விண்ணப்பிக்கல, அதனால அதுக்கு சீட்டு கிடைக்கல, இவ்வளவு அந்த சின்னம் கிடைக்கல, இவ்வளவுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம். இதுல திமுகவே சதி பண்ணி, இப்ப திமுக பண்ற மீதி 3 சதி என்ன தெரியுமா? திமுகன்னு இல்ல, மாநில கட்சிகள் ஒரு 4-5 கட்சிகள் பண்ற சதி என்ன தெரியுமா? இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு எனக்கு மத்திய அரசுல இருந்து பணம் வரல, இவங்க விண்ணப்பிக்கல, இவங்க கொடுக்க வேண்டிய டீட்டெயில கொடுக்கல, அதனால மத்திய அரசுல இருந்து பணம் வரல, உங்களுக்கு எல்லாம் மத்திய அரசுல இருந்து பணம் வரலன்னு சொல்லி இந்த ஓட்டுகளை பறிக்கின்ற தந்திரத்தை சில மாநில கட்சிகள் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டிக்கு என்னென்ன தகவல் கொடுக்கணுமோ அந்த தகவலை கொடுக்காம விட்டுட்டு எனக்கு ஜிஎஸ்டி பணம் வரல, ஜிஎஸ்டி பணம் வரலன்னு சொல்ற அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒன்னா தான் நாம் தமிழர் கட்சிக்கு திமுக காரங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, இந்த சின்னத்தை போய் கவால்னு ஒரு இடத்துல கொடுத்து விண்ணப்பிச்சுட்டு இவருக்கு கிடைக்காம பண்ணிருக்கலாம், தெரியாது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நாம் தமிழ்ல இருந்த கல்யாண சுந்தரம் அவர் வந்து ஒரு இதுல பேசும்போது அவர் ஒரு விஷயத்த பதிவிடுறாரு. அந்த அந்த சின்னத்துல வந்து இப்ப எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னா, திராவிட தெலுங்கு கட்சி அப்படி வச்சிருக்காங்க. நீங்க திராவிடம் ஒண்ணுன்னு சொல்றீங்க, அப்படி ஒரு மாற்றம். அதே மாதிரி அந்த சிம்பல் ஒட்டப்பட்ட கார்ல கலைஞர் அறிவாலயம் அப்படின்றது திமுகவுடைய அந்த ரெட் அண்ட் பிளாக்ல வந்து அதுவும் போடப்பட்டிருக்கனால அவர் திமுக மேலதான் அவர் வந்து அந்த குற்றச்சாட்டு
சாட்சியெல்லாம் வச்சு தப்பு பண்ணியிருக்காங்கிறீங்கல்ல, இதெல்லாம் இயல்பாக நடக்கும், இயல்பாக நடக்கும். ரொம்ப திமுக பண்ண மிக சில்லறையான விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. ஒரு கேண்டிடேட் சுந்தரேசன்கிற பேர்ல ஒரு கேண்டிடேட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சு சுந்தரேசன், பா சுந்தரேசன், கா சுந்தரேசன் சுயேட்சையை நிறுத்தி வைப்பாங்க. படிச்சவனுக்கு வந்து எந்த சுந்தரேசன் தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி ஓட்டு போட்டோம். இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இவங்க தொடர்ந்து பண்றவங்க தான் நாம் தமிழருக்கு அதை பண்ணிருக்கிறது தான். எனக்கு அதிர்ச்சியா இருக்கிறது என்னன்னா, நான் தமிழர் சீமான் ஐயா சொன்னதுதான், தாமரை வந்து ஒரு தேசிய சின்னம், அதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன், அதை வந்து எடுத்துக்க சொல்லுவேன் அப்படின்லாம் சொன்னது வேணா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது.
ஏன்னா அவர் என்னன்னா, ஆமா, அவர் நான் மயில் கேட்டப்போ அது வந்து நேஷனல் பேர்டு தர முடியாதுன்னு சொல்றீங்க.
ஏன்னா எத்தனையோ வருடங்களாக தாமரை சின்னம்.
நீங்க அப்போ நேஷனல் ஃப்ளவர் நீங்க வச்சிருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுக்கும்?
இது பார்க்கும்போது அந்த தொகுதிக்கு 13,000 ஓட்டு போடுறாங்கல்ல நான் தமிழருக்கு, அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆரம்பத்துல சிலது நடந்துருச்சு, அதற்கு பிறகு அதை தடுத்தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப சேவல்னு ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. இப்ப ஏன் சேவல் சின்னத்தை கொடுக்கறது இல்லைன்னா, இவன் என்ன பண்றான், அந்த ஓட்டு போடுறதுக்கு போறீங்களா ஒரு 100 மீட்டர் தள்ளி எல்லா இடத்துலயும் சேவலை வந்து நிக்க வச்சிடறான். இது உயிரினத்தை பாதிக்கப்படுற பிரச்சனையா வருது இல்லையா, அதுக்காக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுத்த முடிவு தான் இவர் மயில் கேட்கும்போது நோ சொன்னது, அங்க தாமரை கொடுக்கும்போது எஸ் சொன்னது. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பாரத் ரத்னா வந்து போஸ்ட்மஸ்லி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதாவது இறந்தவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்க முடியாதுன்னு ஒரு சிஸ்டம் இருந்தது காங்கிரஸ்ல. ஏன்னா இறந்தவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள், காங்கிரஸை திட்டினவங்க. பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் அதை சொல்லிச்சு, இல்ல இல்ல எனக்கு வந்து போஸ் ரொம்ப முக்கியம், எனக்கு வந்து இவர் உபாத்தியாயா ரொம்ப முக்கியம், இப்படி சிலருக்கு வந்து இங்க சரண் சிங் முக்கியம், நரசிம்மராவ் முக்கியம்னு சொல்லி பாரத் ரத்னா கொண்டு வந்து, இது அரசு எடுக்கிற சில விஷயங்கள்னால வர்றதே ஒழிய சீமான் ஐயாவை எப்படியோ தடுக்கணுங்கிறதுக்காக கண்டிப்பா இல்லை. நான் வேணா ஒண்ணு கேட்கிறேன், சீமான் ஐயாவுடைய சின்னம் என்னன்னு தமிழகத்துல ஒரு 100 பேர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு 100 பேர்கிட்ட போய் கேட்டு பாருங்க.
தெரியாதுன்னு சொல்றீங்க.
சீமான் இப்படி இப்படி இருக்கிற மாதிரி ஏதாவது போட்டோ வேணா காட்டுவாங்களே ஒழிய சின்னம் தெரியாம தான் இருக்கும். காரணம் என்னன்னா, அங்க நான் தமிழர் அப்படின்னு ஒண்ணு வரும், வேட்பாளர் பேர் மாறிக்கிட்டே இருக்கும். சீமான் ஐயா மட்டும் மதித்து ஒரு ஒரு தொகுதியிலையும் 13,000 பேர் இப்ப ஓட்டு போடுறாங்க. ஏற மாட்டேங்குது, அவ்வளவுதான் பிரச்சனை.
பொன்முடி அவர்களுக்கு வந்து மீண்டும் அமைச்சர் பதவி அதை வந்து கொடுக்குற அந்த நேரத்துல பார்த்து ஆளுநர் அவர்கள் வந்து சென்ட்ரல் போயிருக்காரு.
டெல்லிக்கு போயிட்டார்.
டெல்லி போறதுக்கான அந்த ஒரு காரணம் என்ன? இங்க வந்து அவருக்கு பதவி கொடுக்க கூடாதுன்றதுக்காக போயிருக்காரு.
ஆமா, ஒரு 3 நாள் தள்ளி வச்சா உலக போர் வந்துடும், அதன் மூலமா பொன்முடி ஐயா வந்து சிறைப்பிடிக்கப்படுவார்னு ஏதாவது நினைச்சிட்டாங்களா என்ன? 3 நாள் போயிருக்காரு. இதுல என்ன இவருக்கு கொடுக்க முடியாம போறதுக்கு என்ன இருக்கு? இவர் என்ன சாதாரண அக்கிஸ்டா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு சனி ஞாயிறு எல்லாம் உள்ள வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு திங்கக்கிழமை காலைல கொண்டு வந்து ரிலீஸ் பண்ற அந்த மாதிரியான விஷயமா? பொன்முடி ஐயா ரொம்ப வருஷமா அரசியல்ல இருக்காரு, நிறைய ஃபாரின் கரன்சி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு, நிறைய பெரிய அயல்நாட்டு தொடர்புகள்லாம் அவருக்கு இருக்கு. அவரை போய் ஒரு 3 நாளைக்கு பதவியில தள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா? அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஒரு பேச்சுக்கு வேணா சொல்லலாம், தேர்தல் அறிவிச்சுட்டா அமைச்சர் பதவி ஏற்றுக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்டத்துல உள்குத்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலமா தடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். நீதிமன்றம் சொல்லுச்சு, உங்களுக்கு பதவிக்கான அருகதை கிடையாது, உங்களை சிறையில் தள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுச்சு. ஐயா நான் ரொம்ப வயசானவன்னு நேத்தி கண்டுபிடிச்சிட்டேன், என்னை எப்படியாவது விட்டுருங்கன்னா அவர் கேட்டார். அவ்வளவுதான் இந்த வழக்கை ஒழிய அதற்கும் ஆளுநருக்கும் என்ன சம்பந்தம்? சரி, அப்படி இருந்ததுன்னா சசிகலா அம்மா பாவம் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தா தமிழ்நாட்டை இந்தியா உள்ள முதல் மாநிலமாகவும் உலகத்துல பெரிய மாநிலமாகவும் மாத்திருப்பாங்கல்ல. அவங்க வரும்போது ராமச்சந்திர ராவ் வரலைன்னும் போது திமுக சும்மா இருந்ததா? அது சண்டை போட்டிருக்கணும்ல. சசிகலா அம்மாவை முதலமைச்சராக்கு உடனே வா, ஏன் போய்விட்டாய் பாம்பேக்குன்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.